அக்ரி இன்ஜினியரிங் மதுரை மாவட்டம் மேலூர் விவசாய கருவிகள் செய்கிறோம், அதில் களை வெட்டியும் செய்கிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து சென்னை கல்பாக்கம் ECR road. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ECR ரோட்லேருந்து, அதாவது வசுவ சமுத்திர கிராமம் கல்பாக்கம் பக்கத்தில். இது வந்து எங்கள் மாமனார் வீட்டு இடத்துல வேர்க்கடலை செடி போட்டிருக்காங்க. அது வந்து இப்போது களை வெட்ட வீடியோ எடுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை, இந்த டூல்ஸ் விளம்பரத்துக்காக. அதாவது 2 இன்ச் அகலம், 3 இன்ச் அகலம், 4 இன்ச் அகலம், 6 இன்ச் அகலம், 8 இன்ச் அகலம் அப்படியே களை வெட்டி இருக்குது. இதில் வந்து இந்த வேர்க்கடலையில் வந்து இதில் தான் போட்டிருக்காங்க, டிராக்டரில் தான் போட்டிருக்காங்க. தரமாக முளைச்சிருக்கு. அதாவது சரியான, அதாவது விதை முளைக்கக்கூடிய பக்குவத்தில் விதை போட்டிருக்காங்க. அதனால் வந்து களையே முளைக்கலை, இன்னும் வந்து களையே முளைக்கலை. ஒரு சில களை இருக்குது. அதாவது எங்கேயோ ஒரு களை தான் இருக்குது. அதாவது சுக்கங்காய் செடி, அது மாதிரி ஏதோ ஒரு பூண்டு செடி, அந்த மாதிரி தான் இருக்கிறத தவிர மற்றபடியா எங்கேயுமே களை இல்லை. பாருங்கள், பூரா செடி மட்டும்தான் தெரியுது. விவசாயிங்க வந்து 45 நாள் களையை வெட்டி மண் அணைச்சிங்கன்னா ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விதையாக மாறும். விவசாயிங்க, வேர்க்கடலை விவசாயிங்க முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்னென்னா, 45 நாளுக்கு அப்புறமா இந்த பூ பூக்குதுல, இந்த பாருங்க, இந்த பூ இருக்குல்ல, இந்த ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விழுது, ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விழுது. எத்தனை பூ பூக்குதோ அத்தனையும் காயாக காய்க்கும். அந்த விழுது விடும்போது களையை வெட்டி அதை சுற்றி அந்த விழுது வந்து தரையை டச் பண்ணுற மாதிரி வச்சிங்கன்னா ஒவ்வொரு விழுதும் ஒவ்வொரு காயாக மாறும். அதனால தான் ஒரு சில விவசாயிங்க என்ன செய்வாங்கன்னா, 200 லிட்டர் பேரலில் தண்ணியை ஊற்றி, ஒரு கால் பேரல் தண்ணியை ஊற்றி மூடிட்டு இந்த மேலேயே அப்படியே ஊட்டிகிட்டே போவாங்க. நல்லா இருக்கிற செடியை வந்து மேலே ஊட்டிட்டு போகும்போது கீழே படுத்துரும். 6 மாதத்து காய் சொல்லுவாங்க, கொடிக்காய். அந்த மாதிரி கீழே படுத்துரும். படுத்த உடனே எல்லா விழுதுமே எல்லா இதுவும் காயாக மாறிடும். ரைட். இது மதுரை மாவட்டம் மேலூர் வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரில் தயார் பண்ணுறோம். தேவைப்படுற விவசாயிகளை கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.